Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோ நம்ம வந்து வாழைக்காய் வந்து வறுவல் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா பொடி, பிரியாணி மசாலா கொஞ்சம் இதை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அரிசி மாவு, தயிர், உப்பு எல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வாழைக்காய் ஃப்ரை பண்ணிங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட வந்து நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வந்து அதில் வந்து டிப் பண்ணி வச்சுக்குவோம். இது வந்து நம்ம ஊற வைக்கணும்னா தேவை கிடையாது, நம்ம உடனே கூட வறுத்தரலாம். நல்லா மீன் வறுத்த மாதிரியே இருக்கும் டேஸ்ட், அப்படியே சேமாக. அவ்வளோதான், எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து அதில் பரட்டி எடுத்துட்டோம். அரிசி மாவு போட்டிருக்கனால வந்து அது உளுந்து வராது, அப்படியே ஒட்டிக்கும் அந்த மசாலா. இப்போ வந்து தோசைக்கல்லை காய வச்சுட்டு, தோசைக்கல் காஞ்சிருச்சு. நல்லா எண்ணெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் தூக்கி அப்படியே வைங்க ஒன்று ஒன்றா. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எண்ணெய் தேவைன்னா லைட்டாக எண்ணெய் வந்து ஊற்றி விடுங்க. அந்த மசாலாலாம் மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது வந்து சிம்மில் வச்சு தான் நீங்கள் வந்து வேக வைக்கணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். அதாவது சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நடுவில் இருக்கிறது நல்லா வெந்திருக்கும், அதை அப்படியே வந்து நம்ம திருப்பி போடணும். அப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விடணும். நடுவில் இருக்கிறதெல்லாம் வந்து வெந்துச்சுன்னா இங்கிட்டு கொண்டு வந்துட்டு மிச்சத்தெல்லாம் வந்து சென்டர். இது வந்து தோசைக்கல்லுன்றனால இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நம்ம பண்ணணும். அதனால் நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுத்து திருப்பி போட்டுட்டு அப்படியே நவுத்தி விடணும் எல்லாத்தையும். இல்லைன்னா அது பிடிச்சிக்கும். அதனால் லைட்டாக நம்ம திருப்பி விடணும் அதை. அவ்வளோதான். இது மாதிரி செஞ்சு எடுத்திங்கன்னா சூப்பரான வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிரும். குழந்தைங்களும் நல்லா வந்து சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உரப்பு மட்டும் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட என்னென்ன பொடி இருக்கோ எல்லா பொடியுமே போடலாம். ஃபிஷ் ஃப்ரை மசாலா, இல்லைன்னா சில்லி சிக்கன் போடுற பொடி, அந்த மாதிரி எந்த பொடி இருந்தாலும் இது வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட நான் இன்றைக்கி போட்டது வந்து கரம் மசாலா பொடியும் மிளகாத்தூளும் மல்லித்தூள் மஞ்சத்தூள் அதுதான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன பொடி அது மாதிரி வச்சுருக்கீங்களோ அந்த டேஸ்ட்டு எது பிடிக்குமோ அது போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா வேக விடணும். ஆனால் இது வாழைக்காய் வேகணும்ல, அதனால் சிம்லேயே வச்சு நீங்கள் கொஞ்சம் நல்லா சென்ட்ரு பண்ணி விட்டு நல்லா வேக விடணும். சூப்பராக வாழைக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நல்லா வெந்தோடனே எடுத்துட வேண்டியதான். Okay, thank you for வாட்சிங். பாய்.